அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போறோம் இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்ச கூற விதியோகத்திற்கா நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ங்க வாங்க வீடியோ சொல்ல போலாம் துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசி அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் ஆடி மாதம் அதிரடியான மாதமாய் இருக்க போது பல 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 கஷ்டங்கள் வேதனைகள் மன இறுக்கங்களை அதிகமா கொண்ட ராசி துலாம் ராசி அஷ்டமத்துல குரு இந்த ஒரே ஒரு விஷயம் உங்களை ரொம்ப ஃபீல் பண்ண வச்சிருக்கும் குரு பகவான் உங்களுக்கு கொடுத்த அடி இடியா இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி நீங்க பிரச்சனையை சந்திக்கவே இல்லை அதுக்கு முன்னாடி நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னு சொல்லல. இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்களோ அதையும் தாண்டி சொல்ல சொல்லபொனா ஒரு தெளிவு ஞானம் ஒரு நம்பிக்கை எல்லாமே இருந்தும் ஒரு ஃபெயிலியர் நடக்குதுன்னா அதுக்கு அஷ்டமத்து குருவும் ஒரு காரணம். சனி பகவான் ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கார். நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஒரு பிரச்சனையா இருக்கும் இந்த குழந்தை பாக்கியத்துல இருந்து எப்படி வெளிய வர போறோம்? நமக்கு அஷ்டமத்துல குரு இருக்கார். அதே மாதிரி கிரகங்கள் ஒவ்வொன்றும் பரிவர்த்தனை மாறி இருக்காங்க ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் இதெல்லாம் என்ன மாதிரி பிரச்சனையும் கொடுத்திருக்கோன்னு பாத்தீங்கன்னா ஆனி மாதத்துல தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட மனவேதனையோட மனசு ஒரு பக்கமும் சாப்பிடுறோமா இல்லையாங்கிறது தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க தான் துலாம் ராசி இணையர்கள் ஆனா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி துலாம் ராசி நேயர்கள் பல வேதனைகளை அதிகமாக சந்திச்சிருப்பாங்க துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறதுனாலயோ என்னமோ ஏமாற்றமும் அதிகமா காதல் இருக்கோ என்னமோ தோல்வியும் நம்பிக்கை துரோகமும் அதிகமா அனுபவிக்கிறீங்க யாருடைய மனசையும் புண்படுத்தாம இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த துலாம் ராசி யாருக்கு பிரச்சனைனாலுமே முன்னாடி நீக்கக்கூடிய ராசி துலாம் ராசி பல வேதனைகளையும் சுமைகளையும் சந்தித்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு கஷ்ட காலம்னு வந்துருச்சுன்னா கூட நின்று காப்பாற்ற கூட ஒருத்தவங்க கூட இருக்க மாட்டாங்க உங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு ஞானம் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சே தப்புல போய் மாட்டிக்கிறோம் பாருங்க அதுதான் துலாம் ராசி காரணம் அன்பு நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்த வாக்கு பொறுத்தவங்களுக்கு கொடுத்த அன்பு நம்பிக்கை சத்தியம் இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நம்ம ரொம்ப பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டு இருந்திருக்கோம் மனசளவுல ஒரு வேலை நமக்கு ரொம்ப நாளா நிற்குது ஒரு எதிர்பார்ப்பு ரொம்ப நாளா இருக்கு நம்ம துரோகம் பண்ணோம் துரோகம் பண்ணலைங்கிறது ரெண்டாவது விஷயம் நம்ம வருத்தப்படுறோங்கிறது கூட புரியாம நம்மள திரும்ப திரும்ப வேதனை பாட வைக்கிறாங்க இல்லையா அவங்கள தான் நம்ம நண்பர்களாவே வச்சுட்டு இருப்போம் துலாம் ராசி அன்பர்களே ஆடி மாதத்துல உங்களுக்கு அம்மன் அருளால பல மாற்றங்களும் பல எதிர்பாராத சந்தோஷங்களும் கிடைக்க போகுது முக்கியமா துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதத்துல வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா மாசாணி அம்மன் கோயம்புத்தூர் உடுமலைப்பேட்டையில இருக்கக்கூடிய மாசாணி அம்மன் இந்த அம்மனை வணங்கிட்டு வந்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு பணமழை சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு பவரான பேச்சில் இருந்த பிரச்சனை நாக்கில் இருந்து சனியால ஏற்பட்ட சில கூட விலகும் அலுவலகத்தில் இருந்த சில காழ்ப்புணர்ச்சிகள் அலுவலகத்தில் வேலை போற அளவுக்கு நிலைமை இருக்குன்னா அது உடையும் உங்க பிசினஸ்க்கு மறைமுக எதிரி இருக்காங்க உங்க பிஸ்னஸை உடைக்கணும்னு பாக்குறாங்க கோர்ட்டு கேஸ் லெவல்ல போய் நிற்குதுன்னா அது நொறுங்கி போயிடும் குடும்பத்தில் யாரோ ஒரு நபர் உங்க குடும்பத்தை குருவி கூடு மாதிரி இருந்த குடும்பத்தை கலச்சி ஒரு சந்தோஷம் அடையணும் நினைக்கிறாங்க பாருங்க அவங்களுக்கே அந்த பிரச்சனை இரட்டிப்பா போய் மாறும் திரும்பும் நம்ம வசியம் சூனியம் எதுவுமே செய்ய வேண்டாம் இந்த அம்மனை போய் தரிசிச்சுட்டு வந்தாலே போதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பிசினஸ் பண்றவங்களுக்கு பணம் கண்டிப்பா வரும் பணம் கொடுத்து ஏமார்ந்த துலாம் ராசி நேயர்கள் அதே மாதிரி பணம் கொடுத்துட்டு முடியாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் இன்னமும் ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா மேல போய் சொல்லணும்னா இருதையும் உடைந்தது மாதிரி அழுதுட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் சுற்றி உள்ளவங்க அசிங்கப்படுத்தக்கூடிய சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு மாசாணி அம்மன் தெய்வமா மட்டும் இருக்க மாட்டாங்க பாதுகாப்பு அரணாவும் தான் உண்மை இவங்களை எப்ப போய் வணங்கணும்னு பாத்தீங்கன்னா எந்த நாள் வேணாலும் போய் வணங்கலாம் ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய் ரொம்ப பெஸ்ட் ஆடி மாதம் இந்த தான் போக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கோவில் அப்படிங்கிற யோசனை துலாம் ராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க வாழ்க்கையில கண்டிப்பா இந்த ஆடி மாதத்துல ஒரு திருப்பம் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த அம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க இது ப்ராக்டிக்கலாக நிறைய துலாம் ராசி அன்பர்கள் அனுபவ உணர்ந்த ஒரு விஷயம் இந்த மாதத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமா இருக்கார் ஒரு கிரகம் வக்ரம் அடையுது அப்படின்னா அங்க இருந்து அந்த இடத்துல இருந்து என்ன மாதிரியான வேலை செய்யணுமோ அதுக்கு ஆப்போசிட்டான வேலை செய்யும் சோ சனி பகவான் உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்ந்து குலதெய்வ அருளை தடுத்துட்டு இருந்தார் குழந்தை பாக்கியத்துல தடங்கல்களை ஏற்படுத்திட்டு இருந்தார் கடந்த காலகட்டங்களில் பத்து முறை இல்ல நூறு முறை கூட நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாம் ஒரு சிலருக்கு வீட்டுக்கு எதிர்க்கவே இருக்கும் ஒரு சிலருக்கு வீட்டுக்குள்ளேயே கூட இருக்கும் ஒரு சிலருக்கு ரொம்ப லாங்ல இருக்கும் போக முடியாம தடங்களா இருக்கும் ஒரு சிலர் நிறைய பேர் போயும் பலன் இல்லாமல் இருக்கும் சோ இப்போ வக்ரம் பெறும்போது நீங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சா குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா அதிகமா கிடைக்கும் ஒரு சிலருக்கு சுய ஜாதகர்ல குலதெய்வ அருளே ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படிப்பட்டவங்க இந்த காலகட்டத்துல போயிட்டு வாங்க ரொம்ப பெஸ்டான பலன்கள் கிடைக்கும் ஒரு ஜாதகர்ல என்ன விசாபுத்தி நடந்தாலும் சரி உங்க ஜாதகத்துடைய கட்டங்கள்ல நான்கு மூலையிலையும் முக்கியமான கிரகங்கள் இருந்து உங்க ஜாதகத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாலும் சரி இல்ல உங்க ஜாதகத்துல எல் ஷேப்ல ராகு கேது இருந்தாலும் சரி உங்க ஜாதகத்துல சனி பகவான் சக்கரம் அடைந்திருந்தாலும் நீச்சம் அடைந்திருந்தாலும் மறைவில இருந்தாலும் மறைவிடத்துல இருந்தாலும் இப்படி இருந்தாலும் சரி இந்த மாதம் உங்களுக்கு சனி பகவான் பாசிட்டிவா மட்டும்தான் இருப்பார் இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா கூடி நன்மை கிடைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் விட்டு போன சில சொந்தங்கள் மறந்து போன சில சொந்தங்கள் உங்களை தேடி வருவாங்க இந்த மாதத்துல குரு பகவான் என்னதான் அஷ்டமத்துல இருந்து செவ்வாயோட சேர்க்கை பெற்று இருந்தாலும் அந்த குரு பகவானுக்கு செவ்வாயுடைய பலம் இணைந்து குருமங்கல யூகத்தோட இருந்து அவருடைய பார்வையும் விரயஸ்தானத்துக்கு

அந்த வீட்டு அதிபதியும் பாக்குறார் குருவும் அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் சோ இந்த மாதத்துல குடும்பம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் எல்லாமே தீரும் நீங்க உட்கார்ந்து பேசினீங்கன்னா சிக்கல்கள் நிச்சயம் தீரும் கணவன் மனைவி சண்டையா இருக்கட்டும் அம்மா குழந்தை உட்பட இந்த மாதிரியான சண்டையா இருக்கட்டும் சொல்ல முடியாத சில நபர்களுக்குள்ள சண்டை அப்படின்னா கூட அதையெல்லாம் முடிச்சிடுறதுக்கும் அதை முடிவில்லாம செல்வதற்கும் உட்கார்ந்து பேசினீங்கன்னா சூப்பரான தெளிவான ஒரு முடிவு நிச்சயமா கிடைக்கும் காரணம் குரு செவ்வாய் உங்களுக்கு பரிபூரண அருளை கொடுக்குறாங்க குரு பகவானுடைய பாக்கிய பார்வை உங்க சுகஸ்தானத்தின் மீது பதியுது அப்ப தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் தாய் கிட்ட இருந்து வாங்கின சாபமே ஒரு கட்டமே ஏன் இன்னமும் வீடு கட்ட முடியல வண்டி வாகனம் வாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் சுமூக தீர்வுங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயம் ஏற்படும் அதே மாதிரி சுக்கிரன் புதன் சூரியன் மூன்றுமே உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு வராங்க இந்த பத்தாம் இடத்துக்கு மூன்று கிரகங்கள் வரும்போது தொழில் வேலை வாய்ப்பு இது எல்லாத்துலேயுமே நல்ல முன்னேற்றம் நிச்சயம் கிடைக்கும் ஏன்னா இந்த பத்தாம் வீட்டுக்கு சுக்கரன் புதன் சூரியன் சேர்க்கை இருக்கும்போது நினைத்த சில விஷயங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களுடைய வேகம் அதிகரிக்கும் திருமண அமைப்பாக இருந்தாலும் சரி பொருளாதார அமைப்பாக இருந்தாலும் சரி அதே மாதிரி உங்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகளாக இருந்தாலும் சரி வெளியூர் பிரயாணங்களாக இருந்தாலும் சரி உங்கள் மனசில் நினைத்த விஷயங்கள் நிறைவேறும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் பணம் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் நிறுத்தி நிதானமா செயல்படுங்க மற்றபடி பொருளாதார உண்டு ஒரு இடத்துல பணம் பண்ணக்கூடியவங்க யோசிச்சு செய்யுங்க பரம்பரை தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசி என்பர்கள் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனில வேலை செய்யக்கூடிய துலாம் ராசி என்பர்கள் மருத்துவத்துறை காவல்துறை எந்த துறையில இருந்தாலுமே சரி யார் அட்வைஸ் பண்ணாலும் சரி நீங்க ஒரு முறை யோசிச்சு செயல்படுங்க முக்கியமா கடைசியா ஒரு விஷயம் இதை நீங்க நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க சுலாம் ராசி என்பர்கள் முருகனை நம்புங்க மகிழ்ச்சி உண்டாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு வேண்டும் என்பதை சந்திக்கிறோம்